அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான விஸ்வாவசு வருஷம், தட்சிணாயனம், சரத் ருது, கார்த்திகை நான்கு, நவம்பர் இருபது வியாழக்கிழமை. அமாவாசை இன்று நண்பகல் பன்னிரெண்டே கால் மணி அளவு வரை, அதன் பிறகு வளர்பிறை பிரதமை திதி. விசாக நட்சத்திரம் இன்று காலை முற்பகல் பதினோரு மணி அளவு வரை, அதன் பிறகு அனுஷ நட்சத்திரம். சோபனம் நாம யோகம், நாகவம் நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைக்கு வந்து திருமணம் சம்பந்தமான ஒரு தகவலை பார்க்கலாம். விவாகம், கலத்திரம், திருமணம் அப்படின்னு சொன்னால் இதற்கு வந்து ஒரு ஜாதகத்தில் என்னென்ன ஸ்தானங்கள், அதாவது இடங்கள்னு சொல்கிறோம், இதெல்லாம் சம்மந்தப்படுகிறது. எந்தெந்த கிரகங்கள் இதற்காக தொடர்பு பெறுகிறது, என்னென்ன தசை புக்தியில் திருமணங்கள் நடக்கும், திருமண காரியம் ஸ்டார்ட் பண்ணணும், திருமணத்திற்காக நம்ம ஆரம்பிக்க போகிறோம், முதல் முதல்ல ஜாதகம் எடுக்கிறோம், பொண்ணோடது பையனோடதுன்னு சொன்னால் அப்போ என்னெல்லாம் பண்ணிவிட்டு அதை செய்யலான்னு சொல்லி கடந்த காலங்களில் நம்ம இது போல் தகவல்களை அவ்வப்போது பார்த்து கொண்டு வந்தோம். இன்றைக்கு இந்த திருமண சம்பந்தமாக திருமண பொருத்தம் அப்படின்னு சொன்னால் அது சம்பந்தமாக நிறைய சந்தேகங்கள், கேள்விகள் இருக்கிறது. அதற்கான விளக்கங்களை பார்க்க ஆரம்பிக்கலாம். முதல்ல கல்யாண பொருத்தம் பார்க்குறதுல என்னென்ன முறைகள் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். இதற்கு வந்து நிறைய இருக்கிறது. இந்த காலத்தில் நடப்பில் இருக்கக்கூடிய ஒரு சிலவற்றை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது திருமணம் எப்படிலாம் நடக்கும் அப்படின்னு சொன்னால் அதற்கு எட்டு விதமான மார்க்கம் திருமணம் நடக்கிறதுக்காக அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதெல்லாம் என்ன எப்படி அப்படின்றத வந்து நம்ம இப்போ ஜோதிடம் பழகுறோம், கற்றுக்குறோன்னா அவங்க தெரிஞ்சுக்கிறது ஓகே. ஆனால் இப்போ நம்ம பொதுவாக சொல்லும்போது இப்போ கரண்ட்டில் எது நடப்பில் இருக்கோ அதை வந்து பார்க்க போகிறோம். அப்படி பேர் ராசி பார்த்து இந்த திருமணத்தை நிச்சயிக்கிறதுன்ற ஒரு விஷயம். ஒரு பையன் பொண்ணு இருக்காங்கன்னா ரெண்டு பேருடைய பெயர்கள் நாமதேயம் என்ன, அந்த பெயரில் இருந்து நம்ம வந்து முதல்ல எழுத்துலேருந்து நட்சத்திரம் எடுத்துக்கிறதா, அந்த பெயருக்கான ஒரு குணாதிசயம் அப்படின்றத எடுத்துக்கிறதா, பெயருக்கான ஒரு கடவுள் எடுத்துக்கிறதா அப்படின்றதெல்லாம் ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு விஷயத்தை கடைபிடிப்பாங்க. பெரும்பாலும் அந்த பெயர் தொடங்குகிற நட்சத்திர எழுத்தை வைத்து நட்சத்திரத்தை எடுத்துப்பாங்க. அப்போது பொண்ணு பையனுடைய பெயர் ராசி பார்த்து கல்யாணத்தை நிச்சயம் பண்ணுறது அப்படின்ற ஒரு வழிமுறை இருக்கிறது. அது ரொம்ப நாளாக பயன்பாட்டில் இருக்குது. இப்போ அளவும் கூட நிறைய பேர் வந்து அதை கடைப்பிடிக்கிறோம். இது ஒரு முறை. ரெண்டாவது, இதே போல் மணமகன் மணமகள் ரெண்டு பேருடைய நட்சத்திரம் ராசி நேரடியாக எடுத்துக்கிறது. அந்த நட்சத்திரம் ராசியிலிருந்து குறைந்தது பத்து பொருத்தங்கள், அதிலிருந்து துவாதச பொருத்தம்னு பன்னிரெண்டு பொருத்தங்கள், அதற்கும் மேலே கூட அந்த பொருத்தத்தை இன்னும் விரிவுபடுத்தி என்னென்ன விஷயங்கள் வந்து இவ்வளோ இருக்குது, அதனால் பொருத்தம் இருக்குது, திருமணம் பண்ணலாம் அப்படின்ற முடிவை எடுக்கிறது. அதாவது பையனுடைய பொண்ணுடைய ரெண்டு பேருடைய நட்சத்திரத்தையும் எடுத்து அதற்கு பொருத்தம் பார்க்கிறது அப்படின்ற ஒரு முறை இருக்கிறது. இது பெரும்பாலானவர்களால் இன்றளவும் கடைபிடிக்கப்படுகிறது. போன தலைமுறையிலெல்லாம் இதைத்தான் அதிகம் பார்த்திருப்பாங்க. அதன் பிறகு அந்த பையன் பொண்ணு ரெண்டு பேருடைய ஜாதகத்தை எடுத்துக்கிறது. ரெண்டு பேருடைய ஜாதகத்தையும் எடுத்து பொருத்தம் பார்க்குற ஒரு வழிமுறை. அப்போ சமீப காலமாக இந்த வழிமுறையை வந்து பெரும்பாலானவர்களால் ஏற்றுக்கொண்டு பார்க்கப்படுகிறது. அப்படி அந்த ஏன்னா இந்த ஜாதகம் அப்படின்னு சொல்லி எப்படி வந்ததுன்னு கேட்டால், பொருத்தம் பார்த்து முடித்த பிறகு கூட பேர் ராசியை வச்சு பார்க்கலாம், இல்லை நட்சத்திரம் வச்சு பார்க்கலாம். பார்த்து முடித்த பிறகு அந்த அந்த பெற்றோருக்கு வந்து ஒரு க்யூரியாசிட்டி சில பேருக்கு இருக்கும், சில பேருக்கு பயம் இருக்கும், சில பேருக்கு வந்து அனுபவம் இருக்கும். ஏதாவது கஷ்டமான கசப்பான அனுபவங்கள் வந்து திருமண வாழ்க்கை முறிவு அப்படின்ட்டுலாம் குடும்பத்தில் ஏற்பட்டிருக்கும். அதற்கு முன்னாடி அவங்க திருமணம் பண்ண பார்த்த திருமணங்களில். அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா, பொருத்தமே இருந்தாலும் கூட பையனுக்காக பொருத்தம் பார்த்துருக்காங்கன்னா பொண்ணு ஜாதகத்தை கொண்டு வந்து தனியாக ஒருத்தர் இந்த ஜாதகத்தை பார்த்துருங்களேன், இந்த பொண்ணு எப்படிப்பட்டவ, எப்படி இருப்பா அப்படின்னு கேட்பாங்க. பொண்ணோட அம்மா அப்பா எப்படி இருப்பாங்க, எங்களுடைய சம்பந்தங்களோட ஒத்து போகுமா, என் பையனுக்கு வந்து மாமனார் மாமியாரோட ஒத்து போகுமா அப்படின்னு கேட்பாங்க. அதே போல் பொண்ணு வீட்டில் இருக்கும்போது பையன் ஜாதகம் கொடுத்து இந்த ஜாதகம் எப்படி இருக்குது, பையனுடைய கேரக்டர் எப்படி, கெட்ட பழக்கம் ஏதாவது அவனுக்கு இருக்குமா, தேவையில்லாத செலவுகள் இருக்குமா, கடன் வாங்கியிருப்பானா, தீய சகவாசம் இருக்குமா, வேலையிலெல்லாம் ஒழுக்கமாக இருப்பானா அப்படின்ட்டுலாம் நிறைய கேள்விகள் கேட்பாங்க. அப்போது அந்த ஜாதகன்றது உள்ளே வந்தது. அதன் பிறகு என்ன ஆச்சுன்னா, நம்ம பொருத்தம் பார்த்துட்டு அப்புறம் ஜாதகம் எடுத்துன்னு போய் இப்படி கேட்குறதுக்கு நேரடியாக ஜாதகத்தையே பார்த்தலாமே அப்படின்ற ஒரு கட்டம் வந்து ரெண்டு பேருடைய ஜாதகத்தையும் வைத்து பொருத்தம் பார்க்கக்கூடிய நடைமுறை வந்து இப்போது இருக்குது. நிறைய பேர் வந்து அதை ஃபாலோ பண்ணுறோம். அதில் என்னெல்லாம் இருக்குது, எதெல்லாம் பார்க்கணும். ஒரு சைடில் பொண்ணு சைடில் பொருத்தம் இருக்குன்னா பையன் சைடில் இல்லைன்னு ஏன் சொல்கிறாங்க, பையன் சைடில் இருக்குன்னா பொண்ணு சைடில் இல்லைன்னு சில சமயத்தில் மறு மறுப்பாக மாற்றி இந்த முடிவானது சொல்லப்படுகிறது, அது எதனால், இதெல்லாம் நம்ம வந்து ஒவ்வொரு நாள் வந்து அவ்வப்போது நேரம் கிடைக்கும்போது பார்த்து தெரிந்து கொள்வோம். அடுத்து இன்றைய நவகிரக நிலையை பார்ப்போம். கடகராசியில் குரு, சிம்மராசியில் கேது, துலா ராசியில் சுக்கிரன், விருச்சிக ராசியில் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன் சொல்லி நாலு கிரகங்களுடைய சஞ்சாரம் இருக்கிறது. கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இந்த நவகிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திரன் இப்போது இருக்கார். அப்போ சந்திராஷ்டமம் இருக்கிறது. ராசியாதிபதியும் அஷ்டமத்தில் தான் இருக்கார். இவங்களோடு அதாவது ராசியாதிபதி செவ்வாய் இருக்கார். அப்போ சந்திரன் செவ்வாய் ரெண்டு பேர். கார்த்திகை மாதம்ன்றதுனால சூரியன் விருச்சிகத்தில் தான் இருந்து ஆகணும், எட்டில் இருக்கார். இந்த சூரியன் அப்படின்னு சொல்லும்போது இவருக்கு பக்கத்தில் தான் புதன் சுக்கிரன் இருப்பாங்க. இப்போ புதன் சேர்ந்தே இருக்கார்.
அதனால் மொத்தம் நான்கு கிரகங்களுடைய சஞ்சாரம் எட்டாம் இடத்துல இருக்கிறது. சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்லும்போது அதோடு சேர்ந்து அதனால் இந்த ஒரு நாள்லையும் இந்த கிரகங்கள், சந்திரன் வந்து தினகதியில் சஞ்சரிக்கிறவர்ன்றதுனால ரெண்டு ரெண்டே கால் நாளில் அடுத்த ராசிக்கு போயிடுவார். போயிட்டாலும் மாதக்கோள்கள் மூன்று பேர் ராசியில் இருக்காங்க. அப்போது இதிலிருந்து அடுத்து யார் போகிறாங்கன்னா செவ்வாய் போவார். அதன் பிறகு வந்து புதன், கடைசியாக சூரியன் அப்படின்னு சொல்லி இந்த ராசியிலேருந்து ஒவ்வொருத்தராக நகரக்கூடிய ஒரு நிகழ்வு இருக்கும். அப்படி ஒவ்வொன்றாக ராசியை விட்டு போக போக உங்களுக்கு ஒரு மாற்றம் நடந்துகிட்டே இருக்கும். அது வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணலான்னு சொன்னால் மிகப்பெரிய முடிவுகள் எடுக்கும்போது கவனமாக இருக்கணும். சாதாரணமாக நீங்கள் வழக்கமாக வந்து படிச்சுட்டு இருக்கீங்க, வேலை பார்க்குறீங்க, பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ரொட்டீன் ஒர்க் இருக்கு இல்லையா, அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. பெரிய முடிவு எடுக்க போகிறீங்க, முக்கியமான முடிவாக அது இருக்கும் அப்படின்னு சொன்னால் அதில் நீங்கள் ரொம்ப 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 கவனமாக இருக்க வேண்டிய காலம்னு இதை சொல்லலாம். அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் தெரிந்த விஷயங்களை தான் செய்யணும், அப்போ எந்த பிரச்சனையும் இல்லை. பரணி நட்சத்திர அன்பர்கள் முடிந்த அளவிற்கு யாரோடெல்லாம் சேர்ந்து இன்றைக்கு பழகுறீங்களோ, பேசுகிறீங்களோ, வேலை பார்க்குறீங்களோ அவங்களால் உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் வராத அளவிற்கு எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு தேவையில்லாத சவால்கள், தேவையில்லாத வாக்குவாதங்கள், போட்டி இதெல்லாம் தவிர்க்கிறது நல்லது. ரிஷபராசி அன்பர்களே, திருமணத்திற்கு உகந்த நாள்னு இந்த நாளை சொல்லலாம். திருமணத்திற்கான காலம்னு இந்த காலத்தை சொல்லலாம். இதில் கொஞ்சம் மாற்று கருத்து இருக்கும் வேறு சில பேர் வந்து நீங்கள் பார்க்கும்போது. ஏன்னா ஏழாம் இடத்துல அதிகமான கிரகங்கள் இருக்கிறது களத்திர பாவத்தில். அதனால் இப்போ போய் எப்படி திருமண விஷயத்தை தொடங்குறது, அதில் அசுப கிரகங்களும் வேற சேர்ந்து இருக்கிறது. அசுப கிரகத்தோடு சுபர் சேரும்போது அசுபருக்கு தான் வலுவாயிடும் அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்கலாம். ஆனால் இது வேற ஒரு கண்ணோட்டத்தில் பார்க்கும்போது ஒரு இடத்துல நிறைய கிரகங்கள் இருக்கும்போது அந்த இடமானது தூண்டப்படும், ஆக்டிவேட் ஆகும்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா. அப்படியாக அந்த இடத்துல அதிக கிரகங்கள் இருக்கும்போது திருமண விஷயங்கள் வந்து ஒரு திருமண வயது வந்த பொண்ணுக்கோ பையனுக்கோ கல்யாணத்தில் பெருசாக ஈடுபாடு இல்லை. நீங்கள் அதுக்கு முன்னாடி கேட்டீங்க, இப்போல்லாம் வேண்டாம் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ போய் நீங்கள் கேட்கும்போது பாருங்கள், ஏதாவது நல்லதாக வந்தால் பிடிச்ச மாதிரி வந்தால் நான் ஓகே சொல்கிறேன் அப்படி சொல்லுவாங்க. அதுபோல் அந் அந்த இடம் சம்மந்தமாக அவங்களுக்கு வந்து ஒரு ஈடுபாடு, எண்ணம், ஆசை இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். அதனால் ரிஷபராசி என்பர்களுக்கு திருமணத்திற்கு உகந்த நாள் இது, உகந்த காலம் இது. கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பெரியவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் எதுவாக இருந்தாலும் ஏற்றுக்கொண்டீங்கன்னு சொன்னால் அது வந்து அவ்வளவு நல்லது, கடவுள் வரம் கொடுக்குற மாதிரி. ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் தெரிந்த விஷயங்களை கொண்டு அனுபவத்தை கொண்டு செயல்படும் போது நல்ல பலன் கிடைக்கும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் மிகப்பெரிய சொத்து உங்கள் கைக்கு வருதுன்னு சொன்னால் வாங்கி போடலாமா அப்படின்னு சிந்திப்பீங்க. நீங்கள் வந்து ஒரு ஒரு கிரவுண்டு ஒரு இடம் பார்க்குறதுக்கு போகிறீங்க அல்லது ஒரு இடம் பார்க்குறதுக்கு போகிறீங்கன்னா ஒரு ஏக்கர் வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு கேட்பாங்க. அதுபோல் இந்த நாள் உங்களுக்கு இருக்கும்.
மிதுனராசி அன்பர்களே, இன்றைய நாளில் நீங்கள் வங்கியில் கடன் வாங்கிறதுக்கோ அல்லது வாங்கிய கடனை வந்து அடைக்கிறதுக்கோ நீங்கள் அதற்கான விஷயங்களெல்லாம் செய்யும்போது அந்த வேலை வந்து சுலபமாக நடக்கும். இந்த ப்ரீ க்ளோஷர்னு சொல்லுவாங்க, முன்னாடியே வந்து வாங்கிய கடனை அடைக்கிறதுக்கு அதில் நிறைய இன்ட்ரெஸ்ட்லாம் போடுவாங்க, அவ்வளோ சீக்கிரம் அதுக்கு வந்து நம்மளை விட மாட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும் இல்லையா? இன்றைய நாளில் அதை செய்யலாம். அதுபோல் இந்த பத்திர பதிவுன்னு சொல்கிறோம், டாக்குமெண்ட் ரெஜிஸ்டர் பண்ணுறது, அதை வந்து இன்றைய நாளில் நீங்கள் செய்யலாம். இந்த பத்திரம் வந்து பெயர் மாற்ற வேண்டிய ஒரு சூழல் வந்து நிறைய குடும்பங்களில் இருக்கும். அது போன்ற விஷயங்களில் இன்றைய நாளில் நீங்கள் செய்யலாம். ஒரு ஈஸியாக நடக்காத ஒரு வேலையை இன்றைக்கு நீங்கள் செய்யலாம் அப்படின்றது தான் இன்றைய பலன். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள், இன்றைக்கு வசதி வாய்ப்புகளை அதிகம் படுத்தி கொள்வீர்கள். ஒரு செகண்ட் ஹேண்டில் ஒரு கார் வாங்கலாமான்னு நினச்சிட்டு இருக்கீங்கன்னா இன்றைக்கு போய் பார்க்குறீங்கன்னா அதெல்லாம் பார்த்துட்டு இல்லை புது காரே வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறீங்க. அப்படியாக இந்த நாள் உங்களுக்கு ஒரு பலனை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள், பிரிந்தவர்களை மீண்டும் சேரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. அப்போ நீங்கள் பிரிந்தவங்களை நினச்சி கஷ்டப்படுறீங்க, ஐயோ நல்லவங்க இவங்களை போய் நம்ம பிரிஞ்சிட்டோமே அப்படின்னு சொல்லி அவங்கள திரும்ப நீங்கள் சேர்றதுக்காக சமரசம் போன்ற விஷயங்களை செய்யறதுக்கு இந்த நாளை பயன்படுத்திக்கலாம். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள், இன்றைக்கு பண வரவை எதிர்பார்க்கலாம். யாரெல்லாம் உங்களுக்கு வந்து ஃபினான்ஷியலாக ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாங்களோ அவங்கக்கிட்டலாம் இன்றைய நாள் நீங்கள் அப்ரோச் பண்ணலாம். கடகராசி அன்பர்களே, இந்த நாள் வந்து உங்களுக்கு தனித்திறமைகள் ஏதாவது இருக்கிறது அப்படின்னு சொன்னால் அதை வளர்த்துக்கிறதுக்கான நாள்னு சொல்லலாம். நீங்கள் ஒரு வேலை பார்த்துட்ருக்கீங்க, ஒரு ஹாபியாக உங்களுக்கு ஒரு விஷயம் இருக்குது, இந்த வேலைக்கு அதுக்கெல்லாம் சம்மந்தம் இல்லை, ஆனால் அதை நீங்கள் டெவலப் பண்ணிக்கிட்டால் ஃப்யூச்சரில் அதனால் உங்களுக்கு நல்லது நடக்கும். அதுவே ப்ரொஃபஷனாக கூட மாறலாம், இல்லை அதை வச்சே கூட நீங்கள் பிஸ்னஸ் பண்ணலாம். அப்படி ஒரு விஷயம் உங்களுக்கு இருக்குன்னா இன்றைக்கு அது சம்பந்தமாக படிக்கிறது, அது சம்பந்தமாக ஒரு நல்ல நிபுணரை அணுகி அதை கற்றுக்கொள்வது, ஆன்லைனில் கூட செய்யலாம். அப்படிப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு பலனாக இருக்குது. புனர்பூச நட்சத்திர அன்பர்கள், பேச்சாற்றல் மூலமாக இன்றைக்கு வெற்றி காணப்போகிறீர்கள். பூச நட்சத்திர அன்பர்கள், பழைய விஷயங்கள்ல இருந்து நல்ல பலனை அடையக்கூடிய யோகம் இருக்கிறது. பழைய வீடை வாங்கி இடித்து அந்த இடத்துல பெரிய ஒரு அப்பார்ட்மெண்ட் வந்து கட்டி ஒரு காம்ப்ளெக்ஸ் கட்டி நீங்களும் அதில் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு வாடகைக்கும் வருது. அதுபோல் ஒரு பழசை வாங்கி அதனால் ஆதாயம் அடையக்கூடிய யோகம் இருக்குது. ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள், இன்றைய நாளில் உயர்கல்வி சம்பந்தமான விஷயங்களில் முடிவெடுக்கலாம். என்ன படிக்கிறது, படிக்கணும்னு முடிவு பண்ணியாச்சு, எதை படிக்கலாம், நம்ம வேலை சம்பந்தமாக படிக்கலாமா, ஏற்கனவே என்ன படிச்சிருக்கோமோ அதனுடைய கண்டினியூட்டியாக இருக்கட்டுமா, அல்லது நமக்கு பிடிச்சதை படிக்கலாமா அப்படின்ற விஷயங்களெல்லாம் இன்றைய நாளில் தே நீங்கள் தீர்மானம் பண்ணலாம்.
சிம்மராசி அன்பர்களே, இன்றைய நாளில் நீங்கள் வந்து உங்களுக்குன்னு சொந்தமாக ஒரு விஷயம் தேவைப்படுது. ஒரு வாகனம் இருந்தால் நல்லாயிருக்கும், வீடு இருந்தால் நல்லாயிருக்கும், அல்லது வாடகைக்கு எடுத்து பயன்படுத்தக்கூடிய சில பொருட்கள் உங்களுடைய வேலை சம்பந்தமாகவோ அல்லது பிஸ்னஸ் சம்பந்தமாகவோ நாமளே வாங்கிட்டா என்ன அப்படின்ற விஷயங்களெல்லாம் நீங்கள் முடிவு பண்ணலாம். அது வந்து எந்த துறையில் இருந்தாலும் அது வந்து இன்றைய நாளில் ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் வந்து ஒரு ஒரு வீடு கட்டி தரக்கூடிய ஒரு வேலையில் இருக்கிறீங்கன்னு சொன்னால் சில பொருட்களை வாடகைக்கு எடுப்பீங்க. அதுபோல் நீங்கள் அதை வந்து சொந்தமாக வாங்கலாம். இது எல்லா துறைக்கும் பொருந்தும். சொந்தமாக ஒரு பொருள் வாங்கிறதுக்கு உகந்த நாள். மக நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் விசேஷமான நல்ல பலன்களை அடைய போகிறீங்க. நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய கைராசி, முகராசி, அதிர்ஷ்டம் இதெல்லாம் கொஞ்சம் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். பூர நட்சத்திர நண்பர்கள் திருமண விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மன வயதில் இருக்கிறீங்கன்னா கல்யாண விஷயத்தில் நீங்கள் வந்து டக்குன்னு போய் ஒரு விஷயத்தை முடிவு பண்ணக்கூடாது. இதான் ஓகே அப்படின்னு பார்த்த உடனே சொல்லிடுறது. எல்லாம் பார்த்து வீட்டில் ஃபைனலாக நைன்டி நைன் பர்சன்ட் முடிச்சுட்டாங்கன்ற தமிழில் இது வேண்டவே வேண்டான்னு சொல்கிறது. இது போன்ற காரியங்கள் இன்றைக்கு தவிர்க்கலாம். உத்திர நட்சத்திர நண்பர்கள் ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் இருந்ததுன்னா டாக்டரை பார்க்குறதுக்கு இந்த நாளை பயன்படுத்திக்கலாம். கன்னிராசி அன்பர்களே, இன்றைய நாள் வந்து நீங்கள் ஒரு முடிவு எடுத்துட்டு அதை செயல்படுத்துறதுக்காக காத்துட்ருக்கிறீங்க. நான் வந்து வெளிநாடு தான் போக போகிறேன் அப்படி முடிவு பண்ணிட்டீங்க. ஆனால் சரி நேரம் வரட்டும் போகலாம் அப்படின்னு காத்துட்ருக்கீங்க. நான் பிஸ்னஸ் தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன்னு முடிவு பண்ணிட்டீங்க. அப்போது ஏதோ ஒன்றுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா இன்றைய நாள் வந்து அதை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். ஏற்கனவே எண்ணி துணிக கணம் கர்மம்னு சொல்லி பலமுறை சிந்திச்சு கன்க்ளூஷனுக்கு வந்தாச்சு. ஆனால் அது வந்து ஸ்டார்ட் பண்ணல. ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வந்த நாள். உத்திர நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் அரசு சார்ந்த உதவி ஏதாவது தேவை, அனுகூலம் தேவைன்னா அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அஸ்த நட்சத்திர நண்பர்கள் உங்கள் மேலே அன்பாக இருக்கக்கூடியவங்க, உங்கள் உங்களை வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொன்னால் அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, அவங்களுடைய சப்போர்ட்டை எதிர்பார்க்கறது, அதற்கான விஷயங்களை இன்றைக்கு செய்யலாம் தேவைப்பட்டால். சித்திரை நட்சத்திர நண்பர்கள் இடமாற்றம் செய்யணும்னு நினச்சிட்டே இருக்கிறீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு முடிவுகளை எடுக்கலாம். துளாராசி அன்பர்கள், வேலையில் வரக்கூடிய வருமானம் பத்தலை, அதனால் நான் வந்து வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு போக போகிறேன் அப்படி எடு அப்படி முடிவெடுத்த நபராக நீங்கள் இருந்தீங்கன்னா அதை வந்து செயல்படுத்துறதுக்கு முன்னாடி வேலை பார்க்குற இடத்துல எனக்கு வந்து ஏதாவது ஒரு அப்ரைசல் கிடைக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்கா, என் சேலரி இன்க்ரிமெண்ட் பண்ணுவீங்களா, நான் அப்படியே வெயிட் பண்ணால் ப்ரொமோஷன் கொடுப்பீங்களா, ஏதாவது ஃபேவர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டுக்கலாம். இல்லைன்னா எனக்கு இதை போல் சுச்சுவேஷன் இருக்குது, ஃபேமிலி வந்து டெவலப் ஆகுது, குழந்தை வளர்ந்துட்டான், ஸ்கூலில் சேர்க்க போகிறேன், கமிட்மெண்ட் இருக்குது, அதனால நான் வேறு ஒரு இடத்துக்கு மாற தான் போகிறேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்லும்போது ஒருவேளை அந்த இடத்துல அவங்க வந்து உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் பார்த்துட்டு, உங்களுடைய அந்த சின்சியாரிட்டி, ஹார்ட் ஒர்க்கு, உங்களுடைய அந்த டேலண்ட்லாம் பார்த்துட்டு, இல்லை இல்லை வேண்டாம், வெயிட் பண்ணால் நாங்கள் இதை பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நல்ல வசதியாக இருக்கிறதுக்கான ஒரு யோகம் இருக்கிறது. சுவாதி நட்சத்திர அன்பர்கள் கடன் வாங்கணும்னு சொன்னால் இன்றைய நாளில் அதற்கான முயற்சியை செய்யலாம். விசாக நட்சத்திர அன்பர்கள் பணம் சம்பந்தமாக வரவு செலவு கணக்கு பார்க்கறது, பண சம்பந்தமான விஷயங்களில் எங்கே இருந்தால் கொடுத்து வராமல் இருந்தால் கொஞ்சம் கேட்டு பார்க்கறது, இதெல்லாம் இன்றைய நாளில் செய்யலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. அதாவது நீங்கள் எங்கே போனாலும் நீங்கள் தான் ராஜா, உங்களுக்கு கீழே தான் மற்றவங்க எல்லாமே. நீங்கள் கூட ஒத்துழைச்சாதான் அந்த இடத்துல வேலை நடக்கும், இல்லைன்னா நடக்காது. நீங்கள் பேசினாதான் எல்லாரும் பேச ஆரம்பிப்பீங்க ஆரம்பிப்பாங்க. அதுபோல் இன்றைய நாள் வந்து நீங்கள் தனித்து தெரிவிங்க. உங்களுடைய உயரம் அதிகமாகும், பலம் அதிகமாகும், தைரியம் அதிகமாகும். மற்றவங்களே உங்களை கொண்டாடுவாங்க, உங்களை போற்றுவாங்க. அப்படியாக நீங்கள் ஃபேமிலியில், வீட்டில், உறவினர்கள் மத்தியில், வேலை பார்க்குற இடத்துல உங்களை வந்து நீங்கள் நிரூபிக்கக்கூடிய நாளாக இருக்கலாம். உங்களுக்கு மற்றவங்க கொடுக்கக்கூடிய அந்த ரெகக்னேஷனை பார்த்து சந்தோஷப்படக்கூடிய யோகம் கூட இன்றைக்கு இருக்கிறது. விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பேச்சின் மூலமாக பெயர் பெறலாம், காரியம் சாதிக்கலாம். அனுஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உங்களுடைய நட்சத்திரம் வந்து இன்றைக்கு இருக்கிறது. காலையில் முற்பகல் பதினோரு மணி அளவில் விசாகம் முடிஞ்சிடும். அதன் பிறகு அனுஷம் ஸ்டார்ட் ஆகிடும். அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணலான்னா, ஏதோ ஒரு தர்ம காரியத்தை பண்ணிவிட்டு உங்களுடைய செயல்களை செய்யும்போது ரொம்ப சிறப்பாக அந்த வேலை நடக்கும். கேட்டை நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களில் ஏதாவது நீங்கள் முடிவெடுக்கணும், முயற்சி பண்ணணும், பேசணும், அப்படி சைன் பண்ணணும்னா அதெல்லாம் செய்யலாம். தனுர் ராசி அன்பர்களே, இன்றைய நாள் வந்து பெரிய ஆடம்பரமான விலையுயர்ந்த பொருட்களை வாங்கிறது, பெரிய செலவுகள் செய்கிறது, வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களில் உங்களுக்கு தொடர்பு வர்றது, இதெல்லாம் பலனாக இருக்காது. இப்படி நடக்குதுன்னா பயன்படுத்திக்கலாம். இன்றைய நாள் நிறைய நிறைய செலவு செய்ய வேண்டி இருந்தால் ரொம்ப காலம் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சதை செலவு பண்ண வேண்டியது இருக்கேன்னு வருத்தப்பட வேண்டாம். அது உங்களுக்கு மறுபடியும் கிடச்சிரும். அந்த செலவு நல்ல செலவாகத்தான் இருக்கும், உங்களை காப்பாற்றக்கூடிய செலவாக அது இருக்கும். இல்லைன்னா அப்படியாக இன்றைக்கு நீங்கள் செய்யக்கூடியதெல்லாம் வந்து உங்கள் உங்கள் டீலிங் எல்லாமே இன்றைக்கி பெருசாக இருக்கும். மூல நட்சத்திர அன்பர்கள் எங்கிருந்தோ ஏதோ ஒரு நல்ல உதவி கிடைக்க பெறுவீர்கள். யாரோ ஒருத்தர் உங்களுக்கு எங்கே போனாலும் இன்றைக்கு சப்போர்ட் பண்ணிடுவாங்க. பூராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு எங்கிருந்தும் எந்த ஒரு சப்போர்ட்டையும் எதிர்பார்க்காம உங்களுடைய சுய முயற்சியில் காரியம் சாதிப்பீங்க. அப்படியாக நீங்கள் தயார் பண்ணிக்கிறது நல்லது. உத்திராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு பெரியவங்க கிட்ட இருந்து நல்ல அனுபவங்களை எடுத்துக்கொண்டு பலனடைய போகிறீங்க.
மகர ராசி அன்பர்களே, உங்களுடைய வருமானம் வரக்கூடிய வழிகளை அதிகப்படுத்தி கொள்வதற்கு இப்போ ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இந்த நாள்லேயும் சரி, இந்த அடுத்து வரக்கூடிய கொஞ்சம் நாட்களும் அதற்கான வாய்ப்பு இருக்கிறது. உங்களுக்கு வந்து ஒரு இன்கம் வருது, அதை கொண்டு உங்கள் ஃபேமிலியை நீங்கள் பார்த்துக்கிறீங்க. அடிஷ்னலாக ஒரு இன்கம் இருந்தால் கொஞ்சம் சேவிங்ஸ்லாம் பண்ணலாமே, பசங்க இருக்காங்களே அவங்களுடைய ஃப்யூச்சருக்கு யூஸ் ஆகுமே அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அல்லது சொந்தமாக ஒரு வீட்டுக்கு போகலாம், ஒரு வாகனம் வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க. அந்த அடிஷ்னல் இன்கமுக்கான முயற்சியை செய்யலாம். ஆல்ரெடி உங்களுக்கு நாலு வழியில் பணம் வந்துட்டுருக்கு, அஞ்சாவதாக ஒரு வழியில் பணம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். அப்படி இன்றைய நாளில் வந்து உங்களுக்கு நிறைய வழியிலிருந்து பணம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. முயற்சித்து சிந்தித்து அதை வந்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் உத்வேகமாக காணப்படுவீங்க. இன்றைக்கு வந்து உங்களிடத்துல உற்சாகம் இருக்கும், தைரியம் இருக்கும். திருவோண நட்சத்திர அன்பர்கள் எந்த ஒரு விஷயத்திலையும் தெளிவாக இருக்கும்போது பலனை அடைய முடியும். உங்களுடைய இன்றைய நாளின் ஒவ்வொரு மணி துளியையும் உங்களால் பயன்படுத்தி கொள்ள முடியும். அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் வளர்ச்சி, எதிர்காலம், முன்னேற்றம் அப்படின்ற விஷயங்களை நோக்கி பயணிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. வேலை பார்த்துட்டே இருக்கேன், எனக்கு வந்து பார்ட் டைமாக ஒரு வேலை கிடைச்சா நல்லாயிருக்கும், இல்லை எனக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஓய்வு நேரத்தில் விடுமுறை நாட்களில் நான் ஏதாவது எனக்கு தெரிஞ்ச பிஸ்னஸ் வந்து பண்ணால் இன்னும் எனக்கு வந்து நல்லா செட்டில் ஆக முடியும் அப்படின்ற எண்ணம் யாருக்கு இருக்கோ அவங்க அதற்கான முயற்சியை இன்றைக்கு செய்யலாம். உங்களுடைய வேலையில் முன்னேற்றம், உங்களுடைய சுயதொழிலில் முன்னேற்றம், ஒன்றுக்கு மேற்பட்ட கூடுதல் வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கிறது. அது நல்லதாக இருக்கிறது. அதை நீங்கள் செய்யும்போது நல்ல பலன் அடையிறது. இதெல்லாம் இன்றைய நாளில் உங்களுக்கு பலனாக இருக்குது. அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் அம்மா அப்பாவுடைய மனம் குளிர நடந்து கொள்வீங்க. அவங்களுக்கு கொடுத்த அந்த கமிட்மெண்ட்லாம் வந்து உங்களால் செஞ்சு முடிக்க முடியும். சதய நட்சத்திர அன்பர்கள் ஏதாவது கெட்ட விஷயங்கள் உங்ககிட்ட இருந்தால் அதை விடுவதற்கு இந்த நாளில் முயற்சி செய்யலாம். கட்டாயம் அது ஒர்க் அவுட் ஆகும். புரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் நிறைய செலவு செய்யக்கூடிய பழக்கம் உங்ககிட்ட இருக்குன்னு சொன்னால் அதை வந்து எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணுறதுன்னு இந்த நாளில் இருந்து நீங்கள் சிந்திக்க தொடங்கலாம். மீனராசி அன்பர்களே, வெளியூர்லேருந்து வெளிநாட்டில் இருந்து படிக்கிறதுக்காக வேலை பார்க்கறதுக்காக உங்களுக்கு அழைப்பு வருவது, ஏற்கனவே முயற்சி செய்தவர்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு இன்றைய நாளில் இருக்கும். அதே போல் நீங்கள் அப்பா கிட்டே ஏதோ ஒரு விஷயம் கேட்டிருக்கீங்க, ஆகட்டும் பார்க்கலாம் யோசித்து சொல்கிறேன்னு சொல்லியிருக்காருன்னா இன்றைய நாளில் போய் அவர் முன்னாடி நிற்கிறீங்கன்னு சொன்னால் சரி ஓகே செய், பைக் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லுவார். சரி அந்த காலேஜிலே படிச்சிடலாம், சீட்டு வாங்கிடலான்னுவார். சரி நீ வெளியில் தானே போக போகிற, போயிட்டு வா, கொஞ்ச நாள் ரெண்டு வருஷம் இரு அப்படின்ற மாதிரி உங்களுக்கு பர்மிஷன் கொடுப்பாரு. அப்படின்ற மாதிரி இன்றைய நாளின் பலன் இருக்குது. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் எந்த ஒரு விஷயத்தையும் ஜென்யூனாக நீங்கள் அணுகுனீங்கன்னு சொன்னால் அது நடக்கும். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு உங்களுடைய அனுபவத்தின்படி செயல்படும் போது பலன் கிடைக்கும். ரேவதி நட்சத்திர அன்பர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் சாதிக்கக்கூடிய ஒரு சக்தியோடு வல்லமையோடு இன்றைக்கு காணப்படுவீங்க. இன்றைக்கான ராசி பலன்களை இதுவரை பார்த்தோம். நாளைய விசேஷத்திலே நாளைக்கு சந்திர தரிசனம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.